இன்றைக்கு பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட Ha*மாs பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேறி இருக்கிறது. தங்களுடைய முடிவை எழுத்துப்பூர்வமாக அறிவிப்போம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். Ha*மாs இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்று சொன்னால் நாங்கள் ரஃபா மீதான தாக்குதலை தொடருவோம் என்கிறார் நெத்தன்யாகு. ரஃபா மீது தாக்குதல் நடத்தினால் உங்களுக்கு துணையாக நிற்க மாட்டோம் என்கிறது அமெரிக்கா. மலேசியாவில் 100க்கும் மேற்பட்ட KFC உணவகங்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா யுத்தம், காசாவில் நடைபெறுகிற சண்டை தொடர்பான செய்திகளை தொடர்ச்சியாக 206 நாட்களாக பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு 207வது நாளாக அங்கு என்ன நடைபெறுகிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த நிலையில் நமக்கெல்லாம் தெரியும் காசா என்கிற பகுதி, இந்நிலையில் நமக்கெல்லாம் தெரியும் காசா என்கிற ஒரு சிறிய நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட 7வது மாதமாக இந்த சண்டை நடைபெற்று வருகிறது. ஒரு சிறிய இராணுவத்தோடு உலகின் மாபெரும் இராணுவம் என்று அழைக்கப்படக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் ஒரு யுத்தத்தை நடத்தி வருகிறது. ஆனால் அந்த யுத்தத்தில் அவர்களால் வெல்ல முடியாமல் தட்டு தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய நிலைகளைத்தான் தொடர்ச்சியாகவே நாம் பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் காசா முழுவதுமே அழிக்கப்பட்டிருக்கிறது. காசாவில் எடுப்பதற்கு ஒரு கட்டிடம் கூட கிடையாது. பள்ளி வாயில்கள் நொறுக்கப்பட்டிருக்கிறது, பாடசாலைகள் அழித்து முடிக்கப்பட்டிருக்கிறது, மருத்துவமனைகள் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது என்று அங்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு வளங்களையும் மீள பயன்படுத்த முடியாத ஒரு மாபெரும் இக்கட்டான நிலை அங்கே உருவாகி இருக்கிறது. இந்நிலையில் தான் ஐநாவினுடைய ஆய்வு பிரகாரம் காசாவில் இருக்கக்கூடிய அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளை முழுமையாக துப்புரவு செய்து முடிப்பதற்கே கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் எடுக்கலாம் என்கிறது ஐநாவினுடைய ஆய்வறிக்கை. 16 ஆண்டுகள் பாடுபட்டால் தான் அந்த யுத்தத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய கட்டிட இடுபாடுகளை மொத்தமாக அகற்றி முடிக்க முடியும். இந்த அளவுக்கு முழு நாடுமே மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் காசாவில் இன்றும் பயங்கரமான தாக்குதல்கள் கஸ்ஸாம் பிரிகேடுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்துக்கும் இடையில் நடைபெற்று வருகிறது. என்னதான் நடந்தாலும் எங்களுடைய நாட்டை இம்முறை மீட்டே தீர்வோம் என்பதில் மிக கவனமாக காய் நகர்த்தி கொண்டிருக்கிறது கசாம் பிரிகேட். இந்நிலையில் நமக்கெல்லாம் தெரியும், கெய்ரோவுல ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்காக கசாமினுடைய, குறிப்பாக ஹமாஸினுடைய தளபதிகள் கெய்ரோ வந்திருந்தார்கள், எகிப்துக்கு வந்திருந்தார்கள். இஸ்ரேலுடைய பேச்சுவார்த்தைக்குரியவர்களும் எகிப்துக்கு வந்திருந்த நிலையில் அந்த இடத்திலே நடுவராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது கத்தார். இந்நிலையில் தான் இந்த பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் என்ன என்பதை பொறுத்தவரையில் இன்றைக்கு பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட Ha*மாs பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேறி இருக்கிறது. தங்களுடைய முடிவை எழுத்துப்பூர்வமாக அறிவிப்போம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் கண்டிப்பாக நிரந்தர யுத்த நிறுத்தம் இல்லாமல் நாங்கள் ஒரு சமாதான முயற்சிக்கு ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று ஏற்கனவே Ha*மாs சார்பாக அவர்களுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்களில் ஒருவராக இருக்கிற ஹலீல் அல் ஹையா மிக தெளிவாக அறிவித்திருந்த நிலையில் இன்னும் ஒரு அவர்களுடைய முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஒசாமா ஹம்தான் லெபனானில் இருந்து நாங்கள் எக்காரணம் கொண்டும் நிரந்தர யுத்த நிறுத்தம் அல்லாத ஒரு தற்காலிக யுத்த நிறுத்தத்திற்கு நாங்கள் வரமாட்டோம் என்பதை தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் எப்படியாவது பணைய கைதிகளை மீட்டுக் கொள்ள வேண்டும், நாட்டுக்குள் நடக்கிற குழப்பங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும், அமெரிக்காவினுடைய தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும், மற்ற நாடுகளும் தங்களுடைய தேர்தல்களை எதிர்கொள்ள வேண்டும் என்பதால் இதற்கு ஒரு முடிவு கட்ட நினைக்கிறார்கள். ஆனால் நிரந்தர முடிவை தவிர தற்காலிக முடிவுகளுக்கு நாங்கள் வரமாட்டோம் என்பதில் மிக தெளிவாக இருக்கிறது Ha*மாs. இது இந்த மாதிரியான முக்கியமான சர்ச்சைகள் நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் தான் நமக்கெல்லாம் தெரியும், அமெரிக்கா முழுவதும் காட்டு தீ போல் பரவக்கூடிய ஒரு விவகாரம் தான் அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மத்தியில் அமெரிக்க அரசாங்கத்திற்கும் இஸ்ரேலுக்கும் எதிராக மாபெரும் ஆர்ப்பாட்டங்கள் உருவெடுத்து வருகிறது. இன்றைக்கும் புதிதாக 4 பல்கலைக்கழகங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்திருக்கக்கூடிய நிலையில் பல பல்கலைக்கழக மாணவர்களை போலீசார் கைது செய்கிற சம்பவங்களும் தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. குறிப்பாக மாணவர்கள் நடத்துகிற ஆர்ப்பாட்டங்களில் மாணவர்கள் மீது பெப்பர் ஸ்ப்ரே தெளிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருந்தாலும் அவர்களால் ஆர்ப்பாட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. மாணவர்கள் கைது செய்யப்பட்டாலும் கைது செய்யப்பட்ட மாணவர்கள் தவிர்த்துள்ள மற்ற மாணவர்கள் கைது செய்யப்பட்டவர்களுக்காகவும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காகவும் யுத்தத்தை நிறுத்த கோரியும் தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த காட்சி ஆஸ்டின் பல்கலைக்கழகம், ஆஸ்டின் யூனிவர்சிட்டியில் நடைபெறுகிற ஒரு காட்சியை தான் நீங்க பார்க்குறீங்க. பெப்பர் ஸ்ப்ரே தெரித்துக் கொண்டிருக்கிறது அங்கிருக்கக்கூடிய போலீஸ் படை என்பதை நாம் பார்க்க முடியும். மிக தெளிவாக போலீசார் பெப்பர் ஸ்ப்ரே அடிக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு ஊடகங்களில் திட்ட தெளிவாக பதிவாகி இருக்கிற அதே நேரம் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் போன்ற சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் எல்லாம் இதற்கு எதிராக கண்டன குரல்களையும் எழுப்பி இருக்கிறார்கள். தங்களுடைய நாட்டுக்குள்ளேயே தங்களுடைய மாணவர்களே தங்களுக்கு எதிராக வந்து நிற்பார்கள் என்பதை ஒருபோதும் ஜோ பைடனும் அவருடைய அரசாங்கமும் எதிர்பார்த்திருக்கவில்லை என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய மிக முக்கியமான விவகாரமாக இருக்கிற அதே நிலையில் இதுவரைக்கும் காசாவிலே UNRWA 182 களப்பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், UNRWA தவிர்த்து காசாவுக்குள்ள உணவு கொடுப்பதற்கு யாருக்கும் எவரும் அனுமதிக்க மறுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சில தொண்டு நிறுவனங்கள் காசாவுக்குள் நுழைந்து சமைத்த உணவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது தவிர்த்து இவர்களுக்கும் சேர்த்து மொத்தமாக ஃபண்ட்ரைஸ் பண்ணக்கூடிய, பணத்தை செலவழிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரதானமான பாடி யாருன்னு சொன்னா UNRWA. நம்முடைய நாடு உட்பட பாலஸ்தீன மக்களுக்காக சேகரிக்கப்படுகிற பணங்கள் UNRWAக்கு தான் வழங்கப்படுகிறது. அவர்கள் தான் அங்கே களப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இது தவிர்த்து பாலஸ்தீன செம்பிறை சங்கம் அங்கே மருத்துவ களப்பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் UNRWA 182 பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதுவெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு புறம் அல் ஜசீராவினுடைய 115க்கு மேற்பட்ட அவர்களுடைய ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் களப்பணியாளர்கள் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு உணவு கொடுப்பதற்காக போய் நிற்கக்கூடிய 182 பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இந்த காசா வார்ல என்று இன்றைக்கு UNRWA தெரிவித்திருக்கிறது. இதுவெல்லாம் பாரிய மனித உரிமை மீறல் என்பதையெல்லாம் இந்த உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது என்பதையும் நாம் கவனிக்க தவறிவிடக்கூடாது என்கிற நிலையில் மலேசியாவில் 100க்கும் மேற்பட்ட KFC உணவகங்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. நேற்றைய தினம் நம்முடைய உரையிலே நம்ம சொல்லி இருந்தோம், பல நாடுகளிலையும் அமெரிக்காவினுடைய இஸ்ரேலிய தயாரிப்புகள் புறக்கணிக்கப்பட்டு வருகிற காரணத்தினால அவர்கள் பாரிய நஷ்டத்தை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக ஸ்டார்பக்ஸ் பல நாடுகளிலும் அவர்களுடைய கிளை காரியாலயங்களை இழுத்து மூடிக்கொண்டு வருகிறது. அவர்களால் செயல்பட முடியாமல் இருக்கிறது. மெக்டொனால்டுக்கு அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது, KFCக்கு அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படி அவர்களுடைய பிரபலமான பல நிறுவனங்கள் புறக்கணிக்கப்படுகிற காரணத்தினால் அவர்களுடைய வியாபாரத்தை கொண்டு நடத்த முடியவில்லை. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனங்களுடைய மிக பிரபலமான அதிகமான அவுட்லெட்ஸ் எங்கே இருக்கும்னு கேட்டால் இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் தான் இருக்கும், அரபு நாடுகளில் தான், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிக்குள்ளே தான் இருக்கும். காரணம் என்னன்னா அங்கே முழுவதும் கொண்டாந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு விற்பனை செய்வதற்கு சிறந்த தளமாக அவன் அதைத்தான் வச்சிருக்கிறான். அவனுடைய கம்பெனிகள் தான் மொத்தமாக மிடில் ஈஸ்டையே ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. முழுமையாக பிசினஸ் பண்றதும் நம்ம மக்கள்கிட்ட, அங்கிருந்து உழைக்கக்கூடிய பணத்தை வைத்து அழிக்கப்படுவதும் நம்ம மக்கள் என்கிறது தான் இங்கிருக்கக்கூடிய நகைமுரணாகவும் இருக்கிறது. இந்நிலையில் தான் மலேசியாவில் இஸ்ரேலுடைய அமெரிக்காவினுடைய பொருட்களை பாய்காட் பண்ணுவது என்பது மிக பிரபலமாக நடந்து வருகிற நேரத்தில் மலேசிய மண்ணில் இதுவரைக்கும் 100க்கும் மேற்பட்ட KFC outlets இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. அவர்களால் செயல்பட முடியவில்லை, லாபத்தை ஈட்ட முடியவில்லை, மக்கள் வருகை குறைந்திருக்கிறது, இதே நேரத்தில் விற்பனை இல்லாமல் இருக்கிறது, நஷ்டத்தில் இயங்க முடியாது என்கிற காரணத்தினால் ஓப்பன் டிக்ளேர் செய்து அவர்கள் 100க்கும் மேற்பட்ட தங்களுடைய நிறுவனங்களை இழுத்து மூடியிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு ராய்டர் தெரிவித்திருக்கிறது. ராய்டர் செய்தி நிறுவனம் இந்த செய்திகளை உறுதிப்படுத்தி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இப்படியான நேரத்தில் தான் வித்தியாசமான ஒரு முக்கியமான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது என்ன வித்தியாசமான செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீன தேசிய விடுதலை இயக்கமாக இருக்கிற ஃபத்தாஹ், இது உண்மையிலேயே ஆரம்ப காலகட்டத்தில் பாலஸ்தீனத்தினுடைய தேசிய விடுதலை இயக்கமாகத்தான் இருந்தது. உலகம் முழுவதும் பல போராட்டக்காரர்களுக்கு, பல சுதந்திர போராளிகளுக்கு முன்னோடியாக இருந்த ஒரு இயக்கம் இருக்கும் என்றால் அது இந்த ஃபத்தாகாகத்தான் இருக்க முடியும், யாசர் அரஃபாத்தாகத்தான் இருக்க முடியும். அது சேகுவேராவாக இருந்தாலும், ஃபிடல் காஸ்ட்ரோவாக இருந்தாலும், உலகத்தில் சுதந்திரத்திற்காக போராடிய நெல்சன் மண்டேலாவாக இருந்தாலும், இப்படி யாராக இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேருக்கும் உரிய மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டியாக இவரை போன்று நம்முடைய நாட்டின் சுதந்திரத்திற்கு நாம் போராட வேண்டும் என்று பார்க்கிற அளவுக்கு இருந்தவர் யாசர் அரஃபாத். இதே நேரத்தில் அவருடைய ஃபத்தாகு கட்சி. ஆனால் பிற்பட்ட நாட்களில் ஃபத்தாகும் அதை பொறுப்பேற்றுக் கொண்ட மஹ்மூது அப்பாஸும் இஸ்ரேலுடைய 100% அடிவரடிகளாக மாறியிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய 100% அடிமைகளாக மாறியிருக்கிற காரணத்தினால அவர்களால் பாலஸ்தீனத்தை மீட்டுக் கொள்ள முடியாமல் போய்விட்டது. பாலஸ்தீனத்தை பார்த்து போராடிய பல நாடுகள் இன்றைக்கு சுதந்திரம் பெற்றிருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்கா சுதந்திர நாடாக நின்று பாலஸ்தீனத்திற்காக இன்றைக்கும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. கியூபா சுதந்திர நாடாக மாறி இன்றைக்கும் பாலஸ்தீனத்திற்காக அவர்கள் வந்து முன்னின்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி பல நாடுகள் பாலஸ்தீனத்தை பார்த்து போராடியவர்கள் இன்றைக்கு களத்திலே பாலஸ்தீனத்திற்காக நிற்கிறார்கள். ஆனால் பாலஸ்தீனம் சுதந்திரம் பெற முடியாமல் போனமைக்கான அடிப்படை காரணங்களில் ஒன்று இந்த ஃபத்தாகை மஹமூது அப்பாஸ் என்பவர் பொறுப்பேற்றுக் கொண்டு முழுவதுமாக அவர் இஸ்ரேலுடைய அடிவருடியாக, கையாளாக, தலையாட்டி பொம்மையாக மாறிக்கொண்டார். இந்நிலையில தான் இந்த இரண்டு தரப்பும் ஃபத்தாகையும் ஹமாஸையும் இணைத்து பாலஸ்தீனத்தினுடைய போராட்டத்தை வலுப்படுத்தினால் மட்டும்தான் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை கவனத்தில் கொண்டு பல நாடுகளும் முயற்சி செய்கிற அதே நேரம் குறிப்பாக சீனா பாலஸ்தீன பக்கம்தான் திட்ட தெளிவாக நிற்கிறார்கள் என்பதை பலவிடுத்தம் நாம் பார்த்திருக்கக்கூடிய நேரத்தில் நடந்து முடிந்த ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை தொடர்பான செய்தியை இன்றைக்கு சீனா வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது. அது என்ன செய்தியை அறிவித்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், சமீபத்தில் மிக அருகாமையான சில நாட்கள்ல ஹமாஸினுடைய பிரதிநிதிகளும் ஃபத்தாஹினுடைய பிரதிநிதிகளும் பீஜிங் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், சீனாவுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். சீனாவிலே இந்த இருதரப்பையும் வைத்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறோம். இந்த பேச்சுவார்த்தையில் நேர்மறையான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்கிறது சீனா. இந்த சம்பவம் ஏற்கனவே பப்ளிக்ல அவங்க அறிவிக்கவும் இல்லை, இப்படி ஒன்று செய்ய போறோம் என்று சொல்லவும் இல்லை. ஆனால் ரகசியமாக சீனாவுக்கு ஃபத்தாஹினுடைய தலைவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள், ஹமாஸினுடைய தலைவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அழைக்கப்பட்டு நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் இரண்டு தரப்பாரும் இணங்கி செல்வதற்கான முயற்சிகள் கைகூடி இருக்கிறது என்கிறது சீனா. எது எப்படி போனாலும் சீனா இவர்களை அழைத்து பேசிய செய்தி ரகசியமாக நடத்தி முடிக்கப்பட்டதற்கு பிறகு அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த செய்தியிலிருந்து என்ன தெரிய வருகிறது என்றால், சீனா மிக தெளிவாக பாலஸ்தீன் பக்கம் நிற்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு உறுதியாக வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் ரஃபா பகுதிகளை தாக்குவதற்கான முழுமையான ஏற்பாடுகளை நாங்கள் தயார் நிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்கிறார் நெதன்யாகு. ஆல்ரெடி ரஃபாவில் அவங்க வான்வழி தாக்குதல் நடத்துறாங்க. இன்றைக்கும் கிட்டத்தட்ட 29க்கு மேற்பட்ட சகோதரர்கள் அப்பாவிகள் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். நாசர் மருத்துவமனை, அதே நேரத்தில் அல்ஷிஃபா மருத்துவமனை வளாகங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நடத்திய அநியாய கொலைகளுடைய புதைகுழிகள் தோண்டப்பட்டு பல ஜனாசாக்கள் அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கும் வெளியே எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மாபெரும் சர்ச்சையாக இந்த விவகாரமும் மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் ரஃபா மீதான தாக்குதலுக்கு தயாராக தரைப்படையை வைத்துக்கொண்டு தாக்குதல் நடத்தாமல் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் என்கிறார் நெத்தன்யாகு. ஏனென்று சொன்னால், Ha*maas இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு வரவில்லை என்று சொன்னால் நாங்கள் ரஃபா மீதான தாக்குதலை தொடருவோம் என்கிறார் நெத்தன்யாகு. ரஃபா மீது தாக்குதல் நடத்தினால் உங்களுக்கு துணையாக நிற்க மாட்டோம் என்கிறது அமெரிக்கா. எது எப்படி போனாலும் அவர்கள் ரஃபாவை தாக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் அவர்களை காப்பாற்றுகிற அந்த தாக்குதலுக்கு துணையாக நிற்கிற வேலையை அமெரிக்காவும் பிரித்தானியாவும் செய்யத்தான் போகிறது. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டா, ரஃபாவை தாக்குவதற்கு நெத்தன்யாகு விரும்பினாலும் நெத்தன்யாகுனுடைய இராணுவத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தளபதிகளில் பலர் அதற்கு விருப்பமில்லை என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டா, ரஃபா மீதான படையெடுப்பை அவங்க செய்ய நினைச்சாலும் ஆல்ரெடி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் மீது பல யுத்த குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. நெத்தன்யாகுக்கு ICC மூலமாக அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கப்பட இருக்கிறது. நெத்தன்யாகுக்கு துணையாக இருந்த ஹலேவியாக இருக்கலாம், இராணுவத்தின் மிக முக்கிய தளபதிகளுக்கு அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்கப்பட இருக்கிறது. அப்படி ஒரு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்படுமாக இருந்தால் அவர்கள் பல சர்வதேச நாடுகளால் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்படுவார்கள். வெளிநாடுகளுக்கு பயணம் போக முடியாமல் போய்விடும், விசா கிடைக்காது. கிடைத்தாலும் அந்த நாடுகளில் அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் எதிர்காலத்தில் இருக்கிறதுனால அவர்கள் இந்த முயற்சியை செய்யாமல் இருப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ரஃபா மீதான தாக்குதலை நடத்துவதற்கு பின்வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு மிக முக்கியமாக வெளியாகி கொண்டிருக்கிறது. இராணுவ தளபதிகளே ரஃபா மீதான தாக்குதலுக்கு நாங்கள் தயாரில்லை என்பதற்கு இன்னும் ஒரு காரணம் என்னன்னு கேட்டால், இஸ்ரேலுடைய அதாவது இந்த யுத்தத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான படையணியாக இருக்கிற நட்சாரின் படையணி ஏற்கனவே யுத்த குற்ற மீறலை செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக அமெரிக்காவே தடையுத்தரவை கொண்டு வர இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கும் போது, ஐசிசியினுடைய தீர்ப்பும் வெளியாக இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கும் போது, ஐசிசியினுடைய சட்டத்தரணிகள் ரஃபா பகுதிகளில் பாலஸ்தீன மக்களுக்கு மத்தியிலே வாக்குமூலம் பதிவு செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி இருக்கும் போதுதான் ரஃபா மீதான தாக்குதலுக்கு தாங்கள் தயாரில்லை என்கிறார்கள் இஸ்ரேலுடைய மிக முக்கியமான இராணுவ தளபதிகள். எது எப்படி போனாலும் ரஃபா மீதான ஒரு தாக்குதல் நடக்குமாக இருந்தால் 14 லட்சம் மக்கள் திரண்டிருக்கக்கூடிய அந்த பகுதியில் ஒரு மாபெரும் மனித பேரவலம் நடைபெறும். உலகம் கண்டிராத ஒரு அழிவு அங்கு நடைபெறும். இதுவரைக்கும் 35,000 பேர் சுமாருக்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் காசா மண்ணிலே. அது உடனடியாக லட்சக்கணக்கான மரணங்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எனவே ரஃபா மீதான தாக்குதல் மட்டுமல்ல, காசா மீதான ஒட்டுமொத்த யுத்தமே நிறுத்தப்பட வேண்டும், நிரந்தரமான சமாதானம் அங்கு ஏற்பட வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஹூதிகளும் ஹிஸ்புல்லாக்களும் என்ன செய்கிறார்கள் என்கிற கேள்வி மிக முக்கியமானது. ஹிஸ்புல்லாக்கள் நேற்று ஆரம்பித்த அதி உக்கிர தாக்குதல்கள் இன்றைக்கும் நிறுத்தாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இஸ்ரேல் மீது அவர்களுடைய ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் ஹூதிகள் செங்கடல் பகுதிகளிலே இன்றைக்கும் கப்பல்களை நோக்கி ஆளில்லா விமான தாக்குதல்களை நடத்தியதாக அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. குறிப்பாக வணிக கப்பல்கள் மீது, பிசினஸ் கப்பல்கள் மீது இன்றைக்கு பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். கிரீஸ் நாட்டுக்கு சொந்தமான கொடியோடு சென்ற கப்பல் மீது 3 அதாவது கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டிருப்பது இன்றைக்கு அமெரிக்காவினுடைய அறிக்கையில் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து அவர்கள் செங்கடலிலே பயணிக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு ஆதரவான கப்பல்கள், இஸ்ரேலுடைய கப்பல்கள், அமெரிக்காவினுடைய கப்பல்கள், அமெரிக்காவினுடைய இராணுவ கப்பல்கள் வரைக்கும் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினமும் மிக தெளிவாக அவர்கள் கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி அதனால் கப்பல்கள் பாதிக்கப்பட்ட செய்திகளையும் நம்ம சொல்லி இருக்கிறோம். இப்படி இன்றைக்கும் அவர்கள் படுபயங்கரமான தாக்குதல்களை கப்பல்கள் மீது நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் கஸ்ஸாம் பிரிகேட் மீண்டும் அவர்களுடைய யாசின் 105 கையில் எடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீன விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான வீடியோ இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக மீண்டும் அவர்கள் இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்குகளை நோக்கி அல் யாசின் 105 மூலமான தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். மெர்காவா டேங்குகளை சுற்றி சுற்றி தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகள் இங்கே பதிவாகி இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். மெர்காவா டேங்குகள் வருகிற நேரத்தில் அவர்கள் வழமை போன்று மறைந்து நின்று டேங்குகள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய தாக்குதல்கள் பல பகுதிகளிலும் தொடர்கிற அதே நேரத்தில் இந்த தாக்குதல் இன்றைக்கு அல் குதுஸ் படையணியால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அவர்கள் தாங்கள் தாக்குதல் நடத்துகிற காட்சியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த பகுதி உங்களுக்கு மறைக்கப்பட்டதாகத்தான் காட்டப்படும். இதனுடைய ஒரிஜினல் வீடியோவை அல் ஜசீராவினுடைய ஆங்கில பதிப்பில் நீங்கள் பார்க்க முடியும். இஸ்ரேலை நோக்கி தாறுமாறான ஏவுகணை தாக்குதல்களை சராயா அல் குதுஸ் படையணி நடத்தக்கூடிய காட்சிகள் தான் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக காசாவில் செயல்படக்கூடிய அல் குதுஸ் படையணியும் அதே நேரத்தில் அல் கஸ்ஸாம் பிரிகேடும் சேர்ந்து தொடர்ச்சியாக இப்படியான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பலவிதமான தாக்குதல்கள் இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல்களை அல் குதுஸ் படையணி தாறுமாறாக இஸ்ரேலை நோக்கி நடத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் காசாவுக்குள் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய மெர்காவா டேங்குகளை மீண்டும் பொறிக்க ஆரம்பித்திருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். இந்த மெர்காவா டேங்குகளை பற்றி நமக்கு தெரியும். பல மில்லியன் டாலர்கள் செலவழித்து தயாரிக்கக்கூடிய உலகத்திலேயே நம்பர் 1 பாதுகாப்பான டேங்குகள் என்று வர்ணிக்கப்படக்கூடியதுதான் மெர்காவா டேங்குகள். அந்த மெர்காவா டேங்குகள் மீது வெறுமனே $590 தயாரிக்கப்படக்கூடிய யாசின் 105 என்கிற ஆயுதத்தை கொண்டு அவர்கள் மொத்தமாக அந்த டேங்குகளை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த டேங்குக்குள்ள குறைந்தது 5 பேர் அமர முடியும், 5 பேர் பயணிக்க முடியும் என்கிற நிலையில் ஒரு டேங்க் அழிக்கப்பட்டால் மினிமம் 5 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் அழிக்கப்படுகிறார்கள் என்பதும் அர்த்தமாகிவிடும். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் சிறிய ரக அவர்களே தயாரித்த ஆயுதங்களை கொண்டு மாபெரும் பிரம்மாண்ட ஆயுதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய மெர்காவா டேங்குகளை பொறித்துக் கொண்டிருக்கிறார்கள். இடையில் நமக்கெல்லாம் தெரியும், ஹமாஸை பொறுத்தவரையில் காசாவுக்குள் ஒரு முட்டையை கூட பொறிக்க முடியாது என்கிற ஒரு அறிக்கையை ஹமாஸை நோக்கி இஸ்ரேல் வெளியிட்டிருந்த நேரத்தில் இஸ்ரேலுக்கு பதிலளித்த ஹமாஸினுடைய கஸ்ஸாம் பிரிகேட், எங்களுக்கு முட்டை பொறிக்க முடியுமோ இல்லையோ, உங்களுடைய மெர்காவா டேங்குகளை எங்களால் பொறிக்க முடியும் என்பதை மிக தெளிவான பதிலடி அறிக்கையாக அவர்கள் வெளியிட்டதை போல இந்த வார் ஆரம்பித்து இதுவரைக்கும் 207 நாட்களை நாம் தாண்டி கொண்டிருக்கும் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய 3000க்கு மேற்பட்ட மெர்காவா டேங்குகள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதிலே பல டேங்குகளை மீள் பயன்பாட்டுக்கு எடுக்க முடியாத அளவுக்கு மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் கடந்த காலங்களில் மிக தெளிவாக எடியோத் அஹ்ரனோத் போன்ற இஸ்ரேலிய பத்திரிகைகளே மிக தெளிவாக வெளியிட்டிருந்ததையும் நாம் அறிவோம். இந்த நிலையில்தான் காசா மீதான இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. காசா வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற மக்களாக சுதந்திரம் பெற்றவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் நம் அத்தனை பேருடைய ஆசை அவாவாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள், துஆ கேளுங்கள், அழுது மன்றாடுங்கள். இறைவனிடத்திலே அனுதினமும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கும் அவர்களுக்கு துணையாக இருக்கிற அமெரிக்க வல்லாதிக்க நாடுகளுக்கும் எதிராக ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்துன் நாசிலாவை ஓதுவதற்கு மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையையும் விடுத்த நிலையில் நமக்கெல்லாம் தெரியும், இலங்கை அரசாங்கத்தினுடைய சில்ட்ரன் ஆஃப் காசா ஃபண்ட் என்கிற பாலஸ்தீன மக்களுக்கான உதவி சேகரிக்கிற நிதியம் எதிர்வருகிற மே மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நிதியத்திற்கு பணம் வழங்க விரும்புகிற சகோதரர்கள் தாராளமாக உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். நாம் அந்த மக்களுக்காக பிரார்த்திக்க முடியும், ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்ப முடியும். நம்மால் முடிந்த பொருளாதார உதவிகளை நம்முடைய அரசாங்கத்தின் வழியாகவே அவர்களுக்காக வழங்க முடியும் என்கிற நிலையில் இந்த காரியங்களை தவிர்த்து வேறு எதுவும் நாம் அவர்களுக்காக செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. எனவே நம்மால் முடிந்த இந்த பணிகளை செய்வதற்கு முயற்சி செய்வோமாக. வாஹர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.